ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க தீவிர நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். புதிய உத்திகளை கையாள வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனையில் கூடுதல் கவனம் செலுத்தி உண்மையான குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வழிகாட்ட வேண்டுகிறேன். அவருடைய ஆழ் மனதிலே அம்பேத்கர் மீது வெறுப்புதான் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். உரிய நேரத்தில் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
மற்றும் தோழர் இரா நல்லக்கண்ணு ஆகிய இருவருக்கும், கட்சிக்கும் அதனுடைய தலைவருக்கும் நூறாவது பிறந்த நாள். நூறாண்டு காணும் கட்சிக்கும் எனது வாழ்த்துக்கள். நூறாண்டு காணும் தோழர் ஆர் என் கே அவர்களுக்கும் எமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இந்திய மண்ணில் இடதுசாரி கருத்தியல் வலிமை பெற வேண்டும், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மேலும் எழுச்சி பெற வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் அவா. அந்த வகையில் இடதுசாரி அரசியல் வலிமை பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வலதுசாரிகளின் கொட்டத்தை ஒடுக்க, அவர்களை வீழ்த்த இடதுசாரி இயக்கங்களும் பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் சிறுபான்மை ஜனநாயக உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கங்களும் ஒருங்கிணைய வேண்டும். அதுவே இந்த தேசத்தின் பாதுகாப்பு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் அறைகூவல் விடுக்கிறது.
சார், நேற்று அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் பரபரப்பு இருந்திருக்கு. பாஜக அதிமுக கட்சிகள் போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி?
அந்த நிகழ்வு மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. உடனடியாக ஒருவர் அதிலே கைது செய்யப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. கல்லூரி மற்றும் பள்ளி வளாகங்களில், பல்கலைக்கழக வளாகங்களில் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க தீவிர நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். புதிய உத்திகளை கையாள வேண்டும்.
அதற்கான ஒரு வழிவகை காணுகிற வாய்ப்பை இந்த குற்றச் சம்பவம் உருவாக்கி தந்திருக்கிறது. ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனையில் கூடுதல் கவனம் செலுத்தி உண்மையான குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வழிகாட்ட வேண்டுகிறேன்.
பாஜக போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதை அரசியல் பின்னணியில் எடுத்துட்டு போறாங்க. இதை எப்படி?
அவங்க எதிர்க்கட்சி என்கிற முறையில் அதை செய்கிறாங்க, அதில் ஒன்றும் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து பேசிய கருத்துக்கு இன்று வரை அவர் மன்னிப்பு கேட்கவில்லை. பிரதமரும் அது குறித்து எந்த இதுவும் பதிலும் அளிக்காம இருக்கு. தொடர்ந்து இது நீடித்தே வருகிறது. எப்படி?
உண்மையில் அவர்கள் அம்பேத்கர் மீது என்ன மதிப்பை கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த உரையின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவருடைய ஆழ் மனதிலே அம்பேத்கர் மீது வெறுப்பு தான் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உரிய நேரத்தில் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.